V B S ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்கள் பாசமிகு தந்தையும் எங்கள் எல்லா வகையிலும் நல்வழி காட்டி நடத்தி வரும் எங்கள் பங்கு தந்தை ஆரோக்கிய செல்வன் அவர்களையும் அனைவர் சார்பிலும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். எங்கள் பங்கின் பங்கு பேரவை துணைத் தலைவர் திரு ராஜன் அவர்களையும் வருக வருக என வர வரவேற்கின்றேன். எங்கள் பங்கில் உள்ள கிறிஸ்தவ தொழிலாளர் இயக்க துணைத் தலைவர் திரு ஆரோக்கியநாதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். எம் பங்கில் உள்ள திரு ஜோசப் ஓய்வு ஓய்வு பெற்ற ரயில்வே பணியாளர் மற்றும் திரைப்பட நடிகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அவர் நடித்த ஸ்டார் படம் இன்று வெளியாகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சிஸ்டர் பிரவீனா, வகுப்புகள் எடுத்த ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மீண்டுமாய் வருக வருக என வரவேற்கின்றேன்.